السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله. صدق الله العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: التاجر الصدوق الأمين مع النبيين والصديقين والشهداء. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் குடும்பத்தவர்கள், சத்திய சகாக்கள், தாபியன்கள், தப தாபியன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வரிமார்கள், குறிப்பாக ஜும்ஆவினுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி இறையில்லம் வருகை தந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும், உலகில் வாழ்ந்த வாழ்கின்ற முஸ்லிமான மோமினான அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கடந்துவிட்ட நிமிடங்கள் வரையிலும் நம்முடைய வாழ்நாளில் நாம் செய்துவிட்ட அனைத்து வகையான குற்றங்களையும் குறைகளையும் பெரும் பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பதோடு, நீ வாழும் காலமெல்லாம் பாவத்தின் அளவில் மீளாது நம்மை பாதுகாத்து நம்முடைய உள்ளங்களில் தேங்கி கிடக்கக்கூடிய ஆகுமான நாட்டங்களை வல்ல ரஹ்மான் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். இந்த இந்திய தேசம் நெடுகிலும் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள், உலகளாவிய அளவில் வாழக்கூடிய முஸ்லிம்களும் கண்ணியத்தோடு வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் வழிவகை செய்வானாக. ஆமீன். நாம் குழுமியிருக்கக்கூடிய இந்த இறை இல்லத்திற்கு இடமளித்து இங்கு கட்டிடம் எழுப்பி இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி எல்லா நிலைகளிலும் உடலாலும் பொருளாலும் ஆலோசனைகளாலும் உதவியாக இருக்கக்கூடிய அத்துணை நபர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது நிகரில்லாத பேரருளால் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைக்கு முன்தினம் மே 1 அன்று உழைப்பாளிகள் தினம் என்பதாக அறியப்பட்டது. நாளைய மறுதினம் மே 5 வணிகர்களுக்கான தினம் என்பதாக அறிவித்திருக்கிறார்கள், வியாபாரிகளுக்கான தினம். இந்த இரண்டு விஷயங்களையும் நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது இஸ்லாம் நாம் இருக்கக்கூடிய சன்மார்க்கம் உழைப்பவர்களுக்கான சிறப்பை, ஹலாலான வழியில் பொருளை தேடக்கூடியவர்களுக்குண்டான அந்தஸ்தை குறித்தும் இந்த மார்க்கம் பேசியிருக்கிறது. அதே நேரத்தில் வியாபாரிகள், வணிகர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. நல்ல முறையில் அவர்கள் இருந்தால் அவர்கள் கிடைக்கப் பெறுகின்ற அந்தஸ்து என்ன என்பதையும் அவர்கள் அடைகின்ற பாக்கியம் என்ன என்பதையும் இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறது. உழைப்பு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸ் ஒன்றில் பார்க்க முடிகிறது. நல்ல வழிகளில் தலபு கஸ்பில் ஹலாலி ஃபரீதத்துன் பாதல் ஃபரீதா, நல்ல வழிகளில் பொருள் ஈட்டுவது, சம்பாத்தியம் செய்வது ஏனைய ஃபர்துகளுக்கு பின்னால், வணக்கங்களில் உண்டான கடமைகளுக்கு பின்னால் உள்ள முதல் கடமை என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மார்க்கம் ஒரு மனிதன் அவன் சம்பாதிக்கக்கூடிய உழைக்கின்ற அந்த உழைப்பு, அதனால் உண்ணக்கூடிய அந்த உணவு, இவைகள் இரண்டும் சரியாக பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை சொல்கிறது. உழைக்கின்ற உழைப்பில் ஹராம் இணைந்து விட்டால், உண்ணக்கூடிய உணவில் ஹராம் சேர்ந்து விட்டால் செய்யக்கூடிய வணக்கங்கள் செல்லுபடியாகாமல் போய்விடும். அதனால் இந்த மார்க்கம் உழைப்பில் ஊக்கப்படுத்துவது போல அந்த உழைப்பை ஆகுமான வழிகளில் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை பல்வேறு இடங்களில் குர்ஆனின் வாயிலாகவும் அல்லாஹ் வலியுறுத்துகிறான். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வலியுறுத்துகிறார்கள். உழைப்பு என்பது நேர்மையாக இருக்க வேண்டும்.
உழைப்பவர்களுக்குண்டான அந்தஸ்து எதுவாக இருந்தது இந்த மார்க்கத்தில் என்று பார்த்தால், கிராமப்புறத்தை சார்ந்த ஒரு தோழர், நபி தோழர், பெருமானாரை சந்திக்கிறார்கள். சந்தித்து பெருமானாரிடத்திலே முசாஃபஹா செய்கிறார்கள். நபி அவர்கள் அவருடைய கரத்தை பற்றிய பொழுது கடுமையான முறையில் தோள்களெல்லாம் காய்ந்து அனுதினமும் காட்டு வேலைகளை செய்யக்கூடிய ஒருவருடைய கை எப்படி இருக்குமோ அதுபோல இருந்தது. நபி அவர்கள் விசாரித்தார்கள், எதனால் இப்படி உங்களுடைய கை இருக்கிறது? தினந்தோறும் காடுகளுக்கு சென்று விறகு வெட்டி அதை கொண்டு நான் என்னுடைய உழைப்பை, வருமானத்தை தேடிக்கொள்கிறேன் என்ற பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த கரத்தை முத்தமிட்டதாக தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. எண்ணி பாருங்கள், சஹாபாக்கள் இத்தனை நபர்கள் எம்பெருமானுடைய கரத்தை பிடித்து முத்தமிடுவதற்கு ஆசைப்படக்கூடிய அந்த சூழலில் தனக்கும் தன்னுடைய குடும்பத்தவர்களும் ஹலாலான உணவை உண்ண வேண்டும் என்பதற்காக வேண்டி காடுகளுக்கு சென்று கடுமையான சிரமத்திற்கு மத்தியில் விறகுகளை கோடாரியால் தரித்து எடுத்து வந்து விற்பனை செய்து அதை கொண்டு வாழக்கூடிய அந்த சாதாரணமான மனிதனுடைய கரத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதழ் பதித்து முத்தமிட்டார்கள் என்று சொன்னால், இந்த மார்க்கம் உழைக்கக்கூடிய மனிதர்களை எவ்வளவு தூரம் உயர்வுபடுத்தி காட்டுகிறது என்பதை நாம் விளங்க வேண்டும். உழைக்க வேண்டும். எந்த துறையாக இருந்தாலும் உடைய உழைப்பில் நேர்மை என்பது இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் மற்றவர்களை பொய் சொல்லி விற்பனை செய்வதோ அல்லது பொய் சத்தியம் செய்து நம்முடைய பொருளை விற்பனை செய்வது என்பதெல்லாம் இந்த மார்க்கம் தடை செய்திருக்கிறது. உழைப்பவர்களை இந்த மார்க்கம் ஊக்குவிக்கிறது. வியாபாரம் என்று சொன்னால் அது நீதமாக இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்கிறது. நபிமார்கள், ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு துறையில் கை தேர்ந்தவர்களாக இருந்தார்கள். நபீனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பூமிக்கு அவர்கள் இறக்கப்பட்ட பின்னால் சொர்க்கத்தினுடைய இலை தலைகளை கொண்டு தன்னுடைய மர்மஸ்தானங்களை மறைத்துக் கொண்டிருந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பருத்தியிலிருந்து ஆடை நெய்யக்கூடிய அந்த துறையை கற்றுக் கொடுத்தார்கள். நபீனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்தான் முதல் முதலாக நெசவினுடைய தொழிலை இந்த உலகத்தில் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம்.
நபீனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அவர்களை கப்பல் செய்வதற்காக ஏவினான். இறைவனுடைய உத்தரவின்படி அவர்கள் கப்பலை செய்தார்கள். ஆசாரியாக அவர்கள் இருந்தார்கள். அந்த துறையை அல்லாஹ் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அதுபோல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், கால ஜக்கரியா நஜ்ஜாரன், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஆசாரியாக அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான் அந்த துறையை. அதுபோல ருவி அன்னஹு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் கான ஹையாத்தன், இத்ரீஸ் அலை நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் டெய்லருடைய துணி தைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த துறையில் தேர்ந்தவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் அறிவித்துக் கொடுத்தார் அவர்களுக்கு. எந்த அளவுக்கு அவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அதையும் சேர்த்து எழுதுகிறார்கள். வகால யுஸப்பிஹுல்லாஹு தஆலா இந்த இத்ஹால் இப்ரத்தி வ பிஹம்திஹி இந்த இஹ்ராஜிஹா. ஊசியை உள்ளே நுழைக்கின்ற பொழுது தஸ்பீஹ் செய்வார்கள், எடுக்கின்ற பொழுதும் அல்லாஹ்வை புகழ்வார்கள். ஒவ்வொரு முறையும் அவர்கள் செய்யக்கூடிய வளமை அது, செய்யக்கூடிய தொழில் அதை இறைவனின் பக்கம் நம்மை நெருக்கி வைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், நம்முடைய உழைப்பு இறைவனுடைய கடமையை விட்டும் நம்மை தடுக்கக்கூடியதாக இருந்துவிடக்கூடாது. இறைவன் அளவில் நம்மை நெருக்கி வைக்கக்கூடிய தொழிலாக, வியாபாரமாக இருக்க வேண்டும். எதை செய்தாலும் நினைவு கூற முடியும் என்பதை நபீனா இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறு. ஒவ்வொரு முறையும் துடியினுடைய ஒரு பகுதியில் ஊசியை உள்ளே நூலை கொண்டு நுழைக்கின்ற பொழுது தஸ்பீஹ் செய்வார்கள், வெளியில் எடுக்கின்ற பொழுது அல்லாஹுவை புகழ்வார்கள். இப்படித்தான் சையதுனா இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு இந்த ஹையாத் டெய்லரினுடைய அந்த தொழிலை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தார். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா தாவூது இன்னா ஜஅல்நாக கலீஃபத்தன் ஃபில் அர்தி என்று அல்லாஹ் சொல்கிறான். பூமியிலே உங்களுக்கு நாம் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறோம். தன்னுடைய ஆட்சி சரியாக இருக்கிறதா, தன்னை குறித்து மக்கள் எப்படி எண்ணி வைத்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக வேண்டி தன்னை அடையாளம் கண்டுகொள்ள முடியாத அளவில் மாற்று வேடத்தில் சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரவு நேரங்களில் மக்களை சந்தித்து ஆட்சியை குறித்து விசாரிப்பார்கள். அப்படியெல்லாம் இருந்திருக்கிறார்கள். தனக்குடைய ஆட்சிக்கு உட்பட்டவர்களில் எங்கேனும் யாரும் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களா, ஏதேனும் தேவை உடையவர்கள் இருக்கிறார்களா, அவர்களுடைய தேவைகளை நாம் நிறைவேற்றிக் கொடுப்போம் என்ற எண்ணத்தில் ஆட்சியாளர்கள் இரவு நேரங்களில் மக்களுடைய நிலைகளை கவனித்து வரக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் அன்றைக்கு இருந்திருக்கிறது. இன்றைக்கெல்லாம் நாம் அதை அப்படி இருந்தார்களா என்று ஆச்சரியப்படக்கூடிய நிலையில் காலத்தில் நாம் இருக்கிறோம். பகலில் பார்ப்பதே ஆச்சரியமாக இருக்கிறது. அருமையானவர்களே, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு நபரிடத்திலும் சந்தித்து கேட்கின்ற பொழுது எல்லோரும் சொல்வார்கள், ஆட்சி செய்யக்கூடிய தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேர்மையானவர்கள், நீதமானவர்கள், நல்ல முறையில் ஆட்சி செய்கிறார்கள், மக்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்கு தேவையானதை தருகிறார்கள் என்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறப்பித்து சொல்லக்கூடிய வழமைதான் இருந்தது. அல்லாஹ் ஒரு வானவரை மனிதனுடைய ரூபத்தில் அல்லாஹ் ஒரு நாள் அனுப்பினான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்திக்கிறார்கள். எல்லோரிடத்திலும் விசாரிப்பது போன்று வானவர், மனித ரூபத்தில் வந்திருக்கக்கூடிய வானவரிடத்திலும் விசாரிக்கிறார்கள். தாவூத் நபியினுடைய ஆட்சி எப்படி இருக்கிறது, எப்படி நடந்து கொள்கிறார்? வானவர் சொன்னார்கள், மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய வானவர் சொன்னார்கள், தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நல்ல மனிதர், நல்ல ஆட்சி செய்கிறார், மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருகிறார். ஆனால் ஒரு விஷயம் ஒன்று பாக்கி இருக்கிறது, அதை அவர்கள் சரி செய்து கொண்டால் அவர் பரிபூர்ணத்தன்மையுடைய மனிதராக ஆகிவிடுவார். அவர் ஆட்சியாளர்களில் அவருடைய ஆட்சி பரிபூர்ணத்தன்மை உடையதாக ஆகிவிடும் என்று சொன்ன பொழுது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அது என்ன காரியம், என்ன விஷயம் என்று கேட்கிறார்கள். மனித ரூபத்தில் வந்திருக்கக்கூடிய மலக்கு அவர்கள் சொன்னார்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய குடும்பத்தார்களுக்குமான உணவை பொது நிதியிலிருந்து எடுத்து உண்ணுகிறார்கள். பணி செய்யக்கூடியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பின்னால் சித்தீக் ரலியல்லாஹுடைய காலத்தில் ஹலீஃபாவாக இருக்கக்கூடியவர்கள் மக்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் அவர்கள் கவனிக்க வேண்டும், அவர்களுக்கான தீர்வு வழங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் தன்னுடைய சுய வியாபாரத்தை முழுக்க முழுக்க கவனத்தில் செலுத்த முடியாது என்பதற்காக வேண்டி பைத்துல் மாலில் இருந்து ஒரு போதிய அளவிற்குண்டான தேவைக்கேற்ப தொகையை பெற்றுக்கொள்ளலாம் என்பதாக அறிவிக்கப்பட்டது. தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் பொதுத்துறையிலிருந்து அவர்கள் பொருளை எடுத்து அவர்களும் அவருடைய குடும்பத்தவர்களும் புசிக்கின்ற நேரத்தில் இது மலக்கு சொல்லி காட்டினார்கள். தாவூத் நபியிடத்தில் அந்த பழக்கம் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் போய்விட்டால் அவர்கள் பரிபூர்ண தன்மையை அடைந்து விடுவார். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்லத்திற்கு வந்தார்கள். அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தி அழுதார்கள்.
இறைவா, எனக்கான ஒரு கைத்தொழில் ஒன்றை நீ கற்றுக்கொடு, அதை கொண்டு நானும் என்னுடைய குடும்பமும் நிறைவடைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே மன்றாடிய பொழுது, நன்றாக கவனிக்க வேண்டும், நபிமார்கள் தங்களுடைய வாழ்க்கையில் என்ன தேவைகள் ஏற்பட்டாலும் அல்லாஹுவை நாடி நிற்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தி அழுது கேட்கக்கூடிய பழமை பழக்கம் ரசூல்மார்களிடத்தில் நபிமார்களிடத்தில் இருந்திருக்கிறது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழுது கேட்கிறார்கள், அல்லாஹ் கொடுக்கிறான். இரும்பை இலகுவாக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்தான். இரும்பை உருக்கி கவசமாக செய்யக்கூடிய அந்த கலையை நபீனா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உருக்கு சட்டை அவர்கள் தயாரித்தார்கள். 1000 திருகம் வரையிலும் விலை செல்லக்கூடிய விலை உயர்ந்த ஆடைகளை, இரும்பு கவசங்களை, உருக்கு சட்டைகளை அவர்கள் தயாரித்தார்கள் என்பதை வரலாற்றில் எழுதுகிறார்கள். அருமையானவர்களே, எப்படி ஒவ்வொரு நபிமார்களையும் நாம் பார்க்கின்ற பொழுதும் நபிமார்கள் தன்னுடைய சுய உழைப்பின் மூலமாக, அல்லாஹ் ஆகுமாக்கிய வியாபாரத்தின் மூலமாக அவர்கள் தன்னையும் தன்னுடைய குடும்பத்தார்களையும் பாதுகாத்து வந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த சன்மார்க்கம் வியாபாரிகளுடைய விஷயத்தில் மிகச்சிறந்த சிறப்புகளை எல்லாம் சொல்லித் தருகிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் சையதுனா அபூ சயீத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தாஜிரு சதூக்குல் அமீனு மஅன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ. உண்மையான வியாபாரி, வியாபாரத்தில் உண்மை என்பது இருக்க வேண்டும். காலங்கள் தலைகீழாக மாறி போறது இன்றைக்கு. வியாபாரத்தில் எவ்வளவு தூரம் நுணுக்கமான முறையில் வரக்கூடியவர்களை ஏமாற்ற முடியுமோ அவர்களை ஏமாற்றத்தோடு அந்த பொருளை வாங்க வைக்க முடியும். அப்படியெல்லாம் யுக்திகளை கையாளக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம் இன்றைய காலத்தில். மார்க்கம் சொல்கிறது, வியாபாரி ஒருவர் எப்படி இருக்க வேண்டும்? நீதமாக இருந்தால், உண்மையாளராக இருந்தால் அவர் அத்தாஜிரு சதீக்குல் அமீனு மா நபியீன, நம்பிக்கைக்குரிய உண்மையான வியாபாரி நபிமார்களுடன் இருப்பார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவர்களுக்கு என்ன பாக்கியத்தை அல்லாஹ் தருகிறான்? உண்மையான நம்பிக்கைக்குரிய ஒரு வியாபாரி அல்லாஹ் அவருக்கு தரக்கூடிய பாக்கியம் நாளை மறுமையில் நபிமார்களோடு இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் வழங்குகிறான். சித்தீக்கீன், இந்த மார்க்கத்தை உண்மைப்படுத்தியவர்கள் சித்தீக்குகளுடன் அவர்கள் இருப்பார்கள். வஷ்ஷுஹதாயி, அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்விற்காக வேண்டி தன் உயிரை தியாகம் செய்த சுஹதாக்களுடன் அவர்கள் இருப்பார்கள் என்பதை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அருமையானவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறைகளில் வியாபாரங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், நாம் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வியாபாரங்கள் ஆகுமானதாக, மார்க்கம் அங்கீகரித்ததாக இருக்கிறதா என்பதை சிந்திப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் நல்ல வழியில் நம்பிக்கைக்குரிய வியாபாரியாக நாம் இருப்போமேயானால் நபிமார்களோடு நாளை மறுமையில் சித்தீக்கர்களோடு சுகதாக்களோடு இருக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மோமினுடைய அந்தஸ்தை சொல்கிறார்கள். ஒரு மோமினுடைய அந்தஸ்து எதில் இருக்கிறது, எப்படி பார்க்க முடியும் என்று சொன்னால், அவர் கொடுக்கல் வாங்கலில் எப்படி இருக்கிறாரோ அதை கொண்டு அந்த மோமினுடைய அந்தஸ்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் என்கிறார்கள் சையதுனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அவர்கள். கொடுக்கல் வாங்கல்ல சரியா இருக்கும். ஒரு மனிதர் தொழுகிறாரு, சரியா தொழுகிறாரு, நோன்பு வைக்கிறாரு, தான தர்மங்கள் செய்கிறாரு, குர்ஆன் ஓதுறாரு, எல்லாம் செய்கிறாரு. ஆனா கொடுக்கல் வாங்கல்ல சரியில்லை அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது கேள்விக்குறியாகிவிடும். அல்லாஹ்வுடைய விஷயத்துல அவர்கள் மீது ரஹ்மத்து செய்யக்கூடிய இறைவன் அவரை கிருபை செய்து அவரை வெற்றியாளராக அல்லாஹ் ஆக்குவான் என்பது கேள்விக்குறியாக ஆகிவிடும். கொடுக்கல் வாங்கலில் ஒரு முஸ்லீம் சரியாக நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது அடியார்களுக்கு உண்டான மத்தியில் உண்டான உரிமை, ஹக்கு என்பதின் காரணத்தினால் அதை சரியாக நிறைவேற்ற வேண்டும். மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய சில செய்திகள் செய்தினா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று நபர்கள், இந்த மூன்று சாரார்களை அல்லாஹ் நாளை மறுமையில் கருணை கொண்டு அல்லாஹ் பார்க்க மாட்டான். மறுமையில் அல்லாஹ்வுடைய ரஹமத்தான பார்வை நமக்கு வேண்டும். அவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். சொல்கிறார்கள், கருணை கொண்டு அல்லாஹ் பார்க்க மாட்டான், பாவத்தை விட்டும் அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். அந்த மூன்று சாரார்களில் முதன்மையானவர் யார் என்றால், செய்த தர்மத்தை சொல்லி காட்டக்கூடிய மனிதர். தர்மம் செஞ்சாரு, ஒரு நேரம் வருகிறது, அந்த நேரத்தில் நான் இந்த நபருக்கு இந்த தர்மத்தை செய்தேன், அல்லது உனக்கு இந்த நேரத்தில் நான் இந்த தர்மத்தை செய்தேன் என்று சொல்லி காட்டுவது. தர்மத்தை சொல்லி காட்டினார் என்றால் அவரை அல்லாஹ் நாளை மறுமையில் கருணை கொண்டு பார்க்க மாட்டான், அவருடைய பாவத்தை விட்டும் அவரை பரிசுத்தப்படுத்த மாட்டான். இரண்டாவது சொல்கிறார்கள், மார்க்கம் அனுமதித்த அளவில் கீழாடையை அணிவது, அதை மீறி கீழாடையை தரை உரசும்படியாக அணிந்து கொண்டு செல்லக்கூடிய, பெருமையோடு செல்லக்கூடிய மனிதனை நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கருணை கொண்டு பார்க்க மாட்டான், அவருடைய பாவத்தை விட்டு அந்த மனிதனை பரிசுத்தப்படுத்த மாட்டான் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவது நபர், பொய் சத்தியம் செய்து வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு வியாபாரி.
நான் கொடுக்கக்கூடிய இந்த விலையை போன்று வேறு எவரும் தரவே மாட்டார்கள், நீங்கள் எங்கும் வாங்க முடியாது என்கின்ற சில செய்திகளை, பொய்யான செய்திகளை சொல்லி சத்தியம் செய்து சொல்வாரையானால் வியாபாரம் இங்கு ஆகிவிடும். இந்த உலகத்தில் அவர் விற்றுவிடலாம் பொருளை, நாளை மறுமையில் இதை கொண்டு அவரால் லாபம் பெற முடியுமா என்று சொன்னால் மறுமையில் இந்த பொய் சத்தியம் அவரை நஷ்டவாளிகளாக ஆக்கிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த மனிதரையும் அல்லாஹ் கருணை கொண்டு பார்க்க மாட்டான். இந்த வியாபாரியை அல்லாஹ் அவருடைய பாவத்தை விட்டும் அவரை பரிசுத்தப்படுத்த மாட்டான் என்கிறார்கள். வியாபாரத்தினுடைய விஷயத்தை இந்த மார்க்கம் ரொம்ப தெளிவா சொல்லித்தருது. விற்கக்கூடியவர் வாங்கக்கூடியவர் அந்த இடத்தில் இருந்து அவர்கள் இருவரும் பிரிகின்ற வரையிலும் அந்த வியாபாரத்தை முறித்துக் கொள்வதற்கான அனுமதியும் இருக்கிறது. ஒரு பொருளை நான் வாங்குறோம், வாங்கி அந்த இடத்தை விட்டு நகரல, பொருள் பிடிக்கல, அது வேறு இதை விட சிறந்த ஒரு பொருள் வேணும் என்ற ஒரு சூழல் ஏற்படுகிறது என்று சொன்னால் இந்த வியாபாரத்தை என்ன செய்யலாம், முடித்துக் கொள்ளலாம், மார்க்கம் அனுமதிக்கிறது. அதுபோல சில விஷயங்களை மார்க்கம் கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் சொல்லித் தருகிறது. உள்ளூரில் விற்பனை செய்யக்கூடிய வியாபாரி வெளியூரில் இருந்து சரக்குகளை கொண்டு வரக்கூடிய ஒரு வியாபாரியிடமிருந்து பொருளை வாங்கி இவர் விற்பது கூடாது. வாங்கி விற்பதுன்னா இவருக்கு இங்குள்ள நிலை விலை என்ன என்று தெரியாது, இங்குள்ள விலைவாசி என்ன, தான் கொண்டு வந்த பொருளுக்கு இங்குள்ள மதிப்பு என்ன என்பது தெரியாது. இந்த சூழலில் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர் அவரிடமிருந்து பொருளை பெற்று விற்பனை செய்வதை மார்க்கம் தடை செய்கிறது. அவர் தெரிந்திருக்க வேண்டும். இப்ப இந்த பகுதிக்கு ஒரு வியாபாரி வர்றாரு அப்படின்னு சொன்னா அவர் விற்கக்கூடிய இந்த பகுதியில் இந்த பொருளுக்கு இன்ன விலைதான் என்பதை அவர் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி தெரியாத ஒருவரிடத்தில் இந்த பகுதியை சார்ந்த ஒருவர் அதை பெற்றுக்கொண்டு வாங்கிக் கொண்டு விற்பது கூடாது. காரணம், அவர் ஏமாற்றப்பட்டு விடலாம் என்பதனால் மார்க்கம் அப்படி செய்வதை தடை செய்திருக்கிறது. அடுத்து, வாங்கும் நோக்கம் இல்லாமல் சிலர்கள் பார்க்கலாம், பொருள்களுடைய விலையை அப்படி அது ஏற்றி விடுவார்கள். அவங்க வாங்கணுங்கிற எண்ணம் இருக்காது. மற்றவர்கள் வாங்கக்கூடியவர்களுக்கு விற்கக்கூடியவர்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கணும் என்ற அடிப்படையில தான் வாங்க மாட்டார், வாங்க முடியாத ஒரு சூழல், ஆனாலும் அந்த இடத்தில் நின்று கொண்டு அந்த பொருளினுடைய விலையை ஏற்றி விடுவார். இப்படி செய்வதை மார்க்கம் தடை செய்கிறது. அதுபோல இருவர்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தில் பேச்சுவார்த்தை முடிவுக்கு வருவதற்கு முன்னதாக, வியாபாரம் செய்து உறுதிப்படுத்துவதற்கு முன்னதாக இன்னொருவர் குறுக்கிடுவதை மார்க்கம் தடை செய்கிறது. இரண்டு நபர்கள் ஒரு பொருளை குறித்து வியாபாரம் பேசுறாங்க, மூன்றாவது ஒரு நபர் வந்து அந்த வியாபாரத்தில் அவர் அந்த விற்பனையில் பங்கெடுக்கலாமா என்று சொன்னால் பங்கெடுக்க கூடாது. அவர்கள் ஒன்றை விற்பனை செய்யட்டும் அல்லது வேண்டாம் என்று அவர்கள் பிரிந்து சென்ற பின்னால் மூன்றாவது அவர்கள் இந்த வியாபாரம் வேண்டாம் என்று முடிவுக்கு வந்த பின்னால் பேசலாம். அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுதே மூன்றாவது ஒருவர் உள்ளே நுழைவதை மார்க்கம் அனுமதிக்கவில்லை. அதுபோல ஒரு பெண் திருமணத்தினுடைய விஷயத்தில் ஒரு மாப்பிள்ளை சார்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இன்னொருவர் அந்த பெண் கேட்டு செல்வதை கூடாது. மார்க்கம் சொல்கிறது. ஒரு பெண்ணை ஒரு நபருக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் பேசி முடிவாகல, வேணும் வேண்டாம் என்கின்ற ஒரு முடிவுக்கு வரவில்லை. இந்த சூழ்நிலையில் இன்னொரு குடும்பம், வேறொரு குடும்பத்திலிருந்து அந்த பெண்ணை பெண் கேட்டு செல்வதை மார்க்கம் தடை செய்கிறது. அதுபோல இன்னொரு விஷயம், ஒரு பெண் தன்னுடைய சகோதரி, தன்னுடன் பிறந்த சகோதரியுடைய கணவரை தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய சகோதரியை தலாக்கு விடும்படி சொல்வது மார்க்கம் அனுமதிக்கவில்லை. இது மாதிரியான சில விஷயங்கள் மார்க்கம் வியாபாரத்தினுடைய ஒழுக்கம் என்பதையும் இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. வியாபாரிகள் சரியாக இருப்பார்களேயானால் அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறது என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிறது. அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எல்லா நிலைகளிலும் உண்மையாளர்களாக உருவாக்கினார்கள். உண்மையாளர்களாக உருவாக்கினார்கள். வியாபாரத்தினுடைய நுணுக்கங்கள் தெரிந்தவர்களாக சஹாபாக்களை உருவாக்கினார்கள். வியாபாரத்தில் சரியாக நீதமாக இருக்க வேண்டும் என்பதை உருவாக்கினார்கள். ஒரு கடை வீதிக்கு ஒரு நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. கோதுமை குவியலாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தோழர் விற்று கொண்டிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தவர்கள் கோதுமையினுடைய அந்த குவியலினுடைய உள்பகுதியில் கையை விட்டார்கள். எடுத்து பார்க்கிறார்கள். உள்பகுதியில் இருக்கக்கூடிய கோதுமை சற்று ஈரமாக இருக்கிறது. ஈரமாக இருக்கக்கூடிய பொருள் எடை அது அதிகமாக காட்டும், கனமாக காட்டும். அதை விற்பது கூடாது. காய்ந்த கோதுமையாக இருந்தால் அதனுடைய எடை என்னவோ அதை தெளிவாக பார்க்க முடியும். அதே கோதுமையில் ஈரம் பட்டுவிட்டது என்று சொன்னால் அதனுடைய எடை கூடிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே கோதுமை குவியலில் கையை விட்டு வெளியே எடுத்து பார்க்கிறார்கள். உள்ளிருக்கக்கூடிய கோதுமையில் சில ஈரம் இருக்கிற ஈரம் தென்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்ன தோழரே, வெளியில் உள்ள கோதுமையில் காய்ந்த நிலை, உள்ளிருக்கக்கூடிய கோதுமையில் ஈரமாக இருக்கிறது, ஈரப்பதம் இருக்கிறதே. யா ரசூலல்லாஹ், சற்று முன்பதாக மழை துளி தூறல் விழுந்தது, அதனால் கோதுமையில் தண்ணீர் பட்டது. என்னுடைய குடும்பம் தேவையுடைய குடும்பமாக இருப்பதின் காரணத்தினால் நான் இன்றைக்கு வியாபாரம் செய்து நான் பெறுகிற லாபத்தை கொண்டுதான் என்னுடைய குடும்பத்தினுடைய தேவைகள், உணவுகள் பூர்த்தியாக வேண்டும் என்கின்ற நிலை இருப்பதின் காரணத்தினால் இந்த கோதுமைகளை விற்றாக வேண்டும் என்கின்ற நிலையில் நான் இருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று அந்த தன்னுடைய நிலையை அந்த சஹாபி அவர்கள் சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை, இந்த கோதுமை நீங்க என்ன செய்யக்கூடாது, விற்கக்கூடாது. மேல் பகுதி காய்ந்தது, உள்பகுதி ஈரமாக இருக்கிறது. இதை வாங்கக்கூடியவர்கள் ஒரு கட்டத்தில் சில நேரங்களில் அவர்களின் எடை அதிகமாக காட்டும், நாளை தினம் அந்த எடை குறைந்துவிடும். அதனால் இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான தொகையை உங்கள் அருகில் இருக்கக்கூடிய சகோதரத்தில் நீங்கள் கடனாக பெற்றுக் கொள்ளுங்கள். நாளை இந்த கோதுமையை நீங்கள் காய வைத்து அதை விற்பனை செய்து அந்த கடனை அடைத்து விடுங்கள் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படித்தான் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்களையும் எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதையும் கூட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி கொடுத்தார்கள். பெருமானாருடைய வாழ்க்கையிலும் பார்க்கலாம். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வியாபார பொருட்களை பெருமானாருக்கு முன்னதாக சிலர்கள் கொண்டு சென்றார்கள், விற்பனை செய்தார்கள், ஒரு சில தொகையை லாபமாக பெற்று வந்தார்கள். ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாம் தேசத்திற்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணமுடிப்பதற்கு முன்னதாக அவருடைய பொருளை தன் வசம் எடுத்து அவர்கள் வியாபாரத்திற்காக வேண்டி கொண்டு சென்ற அந்த நேரத்தில் பெருமளவில் உண்டான லாபத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்று வந்தார்கள் என்பதை வரலாற்றில் நம்மால் பார்க்க முடிகிறது. தானும் சிறந்த வியாபாரியாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். தன்னுடைய தோழர்களையும் நீதமான முறையில் வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதையும் அவர்கள் கற்பித்துக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவான முறையில் பாடங்களாக வரலாறுகளாக சொல்லித் தருகிறது. அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் சம்பாதிக்கக்கூடிய உழைப்புகளை எந்த இடத்திலும் ஆகுமான உழைப்புகளை குறைவாக நாம் கருதிவிடக்கூடாது. இந்த வேலை வேற நம்ம பார்க்கிறோம், இவ்வளவுதான் அல்லாஹ் கொடுக்கிறார் என்கின்ற எண்ணம் வந்துவிடக்கூடாது. நாம் எந்த நேரத்திலும் ஆகுமான வழிகளில் சம்பாதிக்கின்றோமோ அது குறைவாக இருந்தாலும் அதை கொண்டு அல்லாஹ் நிறைவான அபிவிருத்தியை நம்முடைய வாழ்க்கையில் தருவார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் நாம் வியாபாரம் செய்கின்ற பொழுது உண்மையை சொல்லி வியாபாரம் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்வோமேயானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல நாளை மறுமையில் நபிமார்களுடன் சித்தீக்களுடன் சுஹதாக்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழும் காலமெல்லாம் அவன் எந்த வழிகளில் வியாபாரம் செய்வதை உழைப்பதை அவன் ஆகமாக்கினானோ அவன் விரும்புகிறானோ அத்தகைய வழிகளில் வியாபாரம் செய்து உழைத்து உண்ணக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.